வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது ஜோதிடத்தில் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசி பற்றிதான். குரு பகவானை அதிபதியாக கொண்டிருப்பதால் அறிவு, ஞானம், தர்மம், நேர்மை ஆகியவை தனுசு ராசியினரின் முக்கிய அடையாளங்களாக இருக்கின்றன. இவர்கள் சுதந்திரமாக சிந்திப்பவர்கள், உண்மையை நேரடியாக பேசுபவர்கள், புதிய அனுபவங்களையும் பயணங்களையும் மிகவும் விரும்புபவர்கள். தொழில். தனுசு ராசியினருக்கு கல்வி, ஆசிரியர், ஆலோசகர், சட்டம், நிர்வாகம், வெளிநாட்டு வேலை மற்றும் பயணம் தொடர்பான துறைகள் மிகவும் ஏற்றதாக இருக்கும். கவனம் தேவைப்படும் விஷயங்கள். அவசர முடிவுகளை தவிர்க்க வேணும். ஒரே வேலையில் நிலைத்திருக்க பொறுமை அவசியம். பேச்சில் அளவோடு நேர்மையை காக்க வேண்டும். திட்டமிட்டு செயல்பட்டால் உயர்ந்த பதவியும் நல்ல வருமானமும் பெற முடியும். குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் தனுசு ராசியினர் அன்பும் பொறுப்பும் கொண்டவர்களாக இருப்பார்கள். குடும்ப நலனுக்காக உழைப்பவர்கள் என்றாலும் சில நேரங்களில் அவர்களின் வெளிப்படையான பேச்சு சிறிய மனக்கசப்பை உருவாக்கலாம். குடும்ப நலத்திற்கு பொறுமையுடன் பேசுவது நல்லது. பிறரின் கருத்துகளுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். தனுசு ராசியினர் சரியான கவனமும் பொறுமையும் இருந்தால் தொழிலிலும் குடும்பத்திலும் நல்ல உயரத்தை எட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.